அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், பங்குனி உத்திரம் நாளில் எப்படி விரதம் இருக்கணும் தெரியுமா? கோடி பலன்கள் தேடி வர இப்படி வழிபட்டால் மட்டும் போதும். பங்குனி உத்திரம் என்பது முருகப் பெருமானுக்குரிய முக்கியமான விரத நாட்களில் ஒன்றாகும். ஆனால் இது அனைத்து தெய்வங்களும் வழிபடுவதற்கு ஏற்ற நாள் என்பது பலரும் அறியாத ஒன்றாகும். பங்குனி மாத பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணையும் நாளே பங்குனி உத்திரமாகும். அதாவது தமிழ் மாதங்களில் 12வது மாதமாக வருவது பங்குனி. அதேபோல் நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரமாக வருவது உத்திரம் நட்சத்திரம். இவை இரண்டும் இணையும் நாள் என்பதால் 12 கரங்களை உடைய முருகப்பெருமானுக்குரிய விரத நாளாக பங்குனி உத்திரம் சொல்லப்படுகிறது. பங்குனி உத்திரத்தன்று முருக கோவில்களிலும் சிவன் கோவில்களிலும் திருவிழாக்கள், மகோற்சவம், பிரம்மோற்சவம் ஆகியவை நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த வருடத்தின் பங்குனி உத்திரம் மார்ச் 24 மற்றும் 25ஆம் தேதி அன்று வருகிறது. இந்நிலையில் பங்குனி உத்திர நாளன்று விரதம் இருக்கும் முறை, விரதம் இருப்பதால் கிடைக்கும் நன்மைகள் மற்றும் பலன்கள் பற்றி நாம் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். பங்குனி உத்திரத்தன்று முருக பக்தர்கள் பகல் முழுவதும் உபவாசம் இருந்து இரவில் பால், பழம் மட்டும் உணவாக எடுத்துக்கொள்வது வழக்கம். இந்த ஆண்டு மார்ச் 24ஆம் தேதியே உத்திரம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் துவங்கி விடுவதால் மார்ச் 24ஆம் தேதி இரவு எளிமையான உணவுகள் அல்லது பால், பழம் மட்டும் உணவாக எடுத்துக்கொண்டு விரதத்தை துவங்கலாம். மார்ச் 25ஆம் தேதி அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முருகனுக்குரிய வழிபாட்டினை செய்து அன்று முழுவதும் உபவாசமாக இருந்து இரவில் பால், பழம் மட்டும் உணவாக எடுத்துக்கொள்வது வழக்கம். இந்த ஆண்டு மார்ச் 24ஆம் தேதியே உத்திரம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் துவங்கி விடுவதால் மார்ச் 24ஆம் தேதி இரவு எளிமையான உணவுகள் உணவாக எடுத்துக்கொண்டு விரதத்தை துவங்கலாம். மார்ச் 25ஆம் தேதி அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முருகனுக்குரிய வழிபாட்டினை செய்து அன்று முழுவதும் உபவாசமாக இருந்து விரதத்தை தொடங்க வேண்டும். முடிந்தவர்கள் மார்ச் 25ஆம் தேதி இரவு பால், பழம் மட்டும் சாப்பிட்டு இருக்கலாம். முடியாதவர்கள் அன்று மாலை அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசித்த பிறகு அங்கு கொடுக்கும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இவ்வாறு விரதம் இருப்பதால் முருகப்பெருமானின் அருளும் சிவபெருமானின் அருளும் கிடைக்கும் என்றும், மேலும் பங்குனி உத்தர விரதம் இருப்பதால் திருமண யோகம் உண்டாகும் என்பதும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும் உறுதியாக சொல்ல முடியும். முருகனின் அருள் எல்லோருக்கும் பரிபூர்ணமாக
என்பதை உறுதியாக சொல்ல முடியும். முருகனின் அருள் பரிபூர்ணமாக எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.